வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பாத்துட்டு வரலாம் வாங்க. அரசி குமரவேலோட அவரோட வீட்டுக்குள்ள போயிட பாண்டியன் நேரா கடையில வந்து உட்கார்ந்துடுறாரு. அப்போ ஒரு லேடி வந்து ரொம்பவே தூண்டி துருவிக்கிட்டு இருக்காங்க. அங்க வர்ற இன்னொருத்தரும், என்ன அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே காதலிச்சது உங்களுக்கு தெரியுமில்ல? தெரியும்னு ஊர்ல எல்லாரும் சொல்றாங்களே பாண்டியா, சரவணன் கூட ரெண்டு பேரையும் சினிமா தியேட்டர்ல பார்த்தானாமே அப்படின்னு அவரு கேட்டுக்கிட்டே இருக்க பாண்டியன் அமைதியா உட்கார்ந்துருக்க அங்க பழனி வர்றாரு. என்ன என் என்னன்னே பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? நலம் விசாரிக்க கிடைச்ச நேரமா இது அப்படின்னு பழனி கேட்க, இல்லப்பான்னு அவரு ஏதோ சொல்ல வர, போதும்னு உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி, உங்க அக்கறை எல்லாமே எங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கதை தான், நீங்க போங்கண்ணே, அக்கா நீங்களும் போங்கங்கிறாரு பழனி. ஆ சரி வாங்க அப்படின்னு அந்த ஆள் சொல்ல அந்த லேடியும் போறாங்க. ரெண்டு பேரும் போனதும் பழனி பாண்டியனை பார்க்க அவரும் கண்ணை படபடன்னு அடிச்சு கண்ணீரை மறைச்சுக்கிட்டு, இலை நீ எதுக்குடா இப்ப இங்க வந்தேன்னு கேக்குறாரு. இல்ல நடந்தது என்னாலேயே தாங்கிக்க முடியல, நீங்க எப்படி மச்சான் தாங்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்கன்னு எனக்கு எதுவும் தெரியல மச்சான், இப்படி பண்ணிட்டு போயிட்டாலே மச்சான் அவ அப்படின்னு தலையில அடிச்சுட்டு அழறாரு பழனி. ஏய் சை நிறுத்துறா, ஏலே இப்ப யார் செத்துட்டாங்க நீங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிற? ஏய் இந்தா இத மளிகை மதியத்துக்குள்ள டெலிவரி பண்ணிடு, இந்தா சீக்கிரம் கொண்டு போய் கொடுத்துடு, இந்தா அவர் கொடுத்த பையே அப்படின்னு பாண்டியன் பழனி கையில எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு முகத்தை மறைச்சுக்கிறாரு. இந்த பக்கமா திரும்பி பழனி தயங்கி நிக்க, போடா அப்படிங்கிற பாண்டியன் அப்படியே உட்கார்ந்து இருக்காரு. வீட்டுக்குள்ள லேடிஸ் எல்லாம் பஞ்சாயத்து வைக்கிறாங்க. ஏம்மா ரெண்டு பேரும் விரும்பி இருக்கீங்க, ஒன்னா சினிமாவுக்கெல்லாம் போயிருக்கீங்க, அந்த விஷயம் வீட்டுல தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆயிருக்கு, அதுக்கப்புறம் வேற இடத்துல உனக்கு உங்க அம்மா அப்பா கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் உண்மைதானேமா அப்படின்னு வடிவு கேட்க, ம் ஆமான்னு தலையாட்டுறாங்க அரசி. அப்பவே எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல, குமாரு தான் பிடிச்சிருக்குன்னு உன் வீட்டுல உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு வடிவு கேட்க, ஏய் இப்ப எதுக்குடி தேவையில்லாம வீட்டுக்கு வந்தவளை திட்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாட்டி கேட்க, அம்புட்டு கோவம் வருது அத்த, ராஜி என்ன செஞ்சாலோ அதையே தான் அரசி இப்ப நீயும் செஞ்சிருக்க, உங்க அப்பா மனசு இப்ப என்ன பாடுபடுங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வடிவு ரொம்ப ஆதங்கப்பட, பெத்தவங்க மனச பத்தி யோசிக்கவே தேவையில்லாத அளவுக்கு காதல் உங்க கண்ணை மறைச்சிருச்சுல்ல அப்படின்னு மாரியே சொல்றாங்க. உங்க வீட்டுல பேச முடியல, சரி பயமா இருந்தது, சரி நீ எங்ககிட்டயாவது இந்த விஷயத்த பத்தி பேசி இருக்கலாம் இல்லம்மா, இல்ல குமார் கிட்ட சொல்லி எங்க கிட்ட சொல்லவாவது சொல்லிருக்கலாமே, எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணி இப்படி இப்ப எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டீங்களேம்மா அப்படின்னு வடிவு கேட்க அரசு எந்த பதிலும் சொல்லாம பெருமூச்சு விட்டுட்டு இருக்காங்க. அரசி நேத்து ராத்திரி வரையில என் கூட தானே இருந்த, ஆனா இப்படி ஒரு விஷயம் பண்ண போறதா என்கிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு சுகன்யா கேட்க அரசி சுகன்யாவை முறைக்கிறாங்க. கொஞ்சம் சமாளிச்சுக்கிற சுகன்யா, குமார எனக்கு பிடிக்கல, பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்த, டக்குன்னு எப்படி கல்யாணம் பண்றதுக்கு முடிவு பண்ணுன சொல்லு அரசி. பேசவே மாட்டேன்னு சொன்னவன கல்யாணம் பண்றதுக்கு நீ எப்படி நீ முடிவெடுத்த அப்படின்னு சுகன்யா கேட்டுக்கிட்டு இருக்க. அப்போ உள்ளர வந்து குமரவேல் நிக்கிறாரு. எல்லாத்தையும் எங்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவர்கிட்ட எதையும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அரசி குமரவேல கைய காட்டி சொல்ல, என்ன அப்படின்னு அவர் பதற, இங்க பாருங்க எல்லாரும் என்ன கேள்வி மேல கேள்வியா கேக்குறாங்க, நீங்க ஏதாவது பதில் சொல்லுங்க அப்படின்னு அரசி சொல்ல, ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா? பண்ற காரியத்தோட பின்விளைவை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா அப்படின்னு மாறி திட்டிக்கிட்டு இருக்க, அம்மா அப்படின்னு குமரவேல் தவிக்கிறாரு. ராஜு ஓடி போனதுனால என்னென்ன பிரச்சனை வந்ததுன்னு நீ பாத்துக்கிட்டு தானே இருந்த, அப்புறம் எதுக்குடா இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவு எடுத்த அப்படின்னு மாறி கத்த, ஒன்னும் பேசி பிரயோஜனம் இல்லைன்னு தலைய குனிஞ்சுக்கிறாரு குமரவேல். ஐயோ அக்கா, நேத்து கூட நான் இவகிட்ட பேசுனேன், குமார்னு ஒருத்தனை என் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன்னு சொன்னா, அப்பா பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ண பரிபூரண சம்மதம்னு சொன்னா அப்படின்னு சுகன்யா சொல்ல, வடிவு மாறி குமரவேல் எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. பாட்டி என்னடா இதெல்லாம்ங்கிற மாதிரி பாக்க, அப்புறம் எப்படி குமாருக்கும் இவளுக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னு எனக்கு இப்ப கூட விளங்கவே இல்ல அப்படின்னு சுகன்யா சொல்ல, சித்தி ஒருத்தங்களாவது நம்ம பக்கம் நின்னு யோசிக்கிறாங்களே அப்படின்னு குமரவேல் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிறாரு. ஏய் மிரட்டி ஏதாவது கல்யாணம் பண்ணினியா அப்படின்னு மாறி கேட்க, அம்மா அதெல்லாம் இல்லம்மான்னு குமரவேல் சொல்ல வர, சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல, இவங்க கிட்ட பேச மாட்டேன்னு நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், இவங்களை நான் மனசார கூட நினைக்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் கூட உண்மைதான், அப்பா பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது உண்மைதான், ஆனா என்ன அப்படியெல்லாம் சொல்ல சொன்னதே இவங்க தான் அப்படின்னு குமரவேலை நோக்கி அரசி கைய காட்ட குமரவேல் அதிர்ந்து போறாரு. ஐயோ இவ என்ன இப்படி அள்ளி விடுறா, தெரியாம பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டுட்டோமோன்னு பதறிக்கிட்டு இருக்காரு. அம்மா அப்பாவை பகச்சுக்காத, அவங்க சொல்றதையெல்லாம் கேக்குற மாதிரி நடி, அப்பதான் பிரச்சனை இல்லாம இருக்கும், யாரும் நம்மள சந்தேகப்பட மாட்டாங்க, நான் கூப்பிடுற போது என் கூட வந்துரு, நாம கல்யாணம் பண்ணிக்கலான்னு இவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு அரசி சொல்ல அதீத அதிர்ச்சிக்கு போற குமரவேல் ஏன்னு கத்துறாரு. அம்மா அப்படின்னு அவரு பரிதவிச்சிட்டு இருக்க, கல்யாணத்துக்கு முத நாள் இவங்க என்ன கூப்பிட்டாங்க, இப்பதான் நம்ம காதல் கை கூடுறதுக்கான நேரம் வந்திருக்குன்னு சொன்னாங்க, நானும் சரின்னு சொல்லிட்டு இவங்க கூடவே போயிட்டேன், இதோ கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன்னு தாலி எடுத்து காமிக்கிறாங்க அரசி. நான் வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு அரசி பரிதாபமா கேட்க சுகன்யாவே குழம்பி போய் நிக்கிறாங்க. ஓஹோ, நீ தான் இந்த புள்ள மனச கெடுத்திருக்க இல்ல? ஏண்டா ஏண்டா அப்படி பண்ணுன, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, அறிவே இல்லையா உனக்கு அப்படின்னு மாறி திட்டிக்கிட்டு இருக்க நொந்த போய் பாத்துட்டு இருக்காரு குமரவேல். இதோ பாரு, நடந்தது நடந்து போச்சு, இப்படி கத்தியும் திட்டியும் எந்த பிரயோஜனமும் இல்ல, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏமா பாவம் அந்த புள்ள, வீட்டுக்கு வந்த முத நாளே எல்லாரும் இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, அரசி அப்பாவியா உட்கார்ந்திருக்க, ச்சே அப்படின்னு நொந்து போய் அங்க இருந்து போயிடுறாரு குமரவேல். நைட் ஆகுது. பழனிவேல் ரோட்டையே பாத்துக்கிட்டு இருக்க பாண்டியன் கொஞ்சம் தள்ளாட்டமா வர்றாரு.
மாப்பிள்ளைங்களா, அக்கா மச்சான் வந்துட்டாரு அப்படின்னு பழனி கூட குரல் கொடுக்க, அண்ணே வாங்கண்ணே போலாம் அப்படின்னு மூணு பசங்களும் வெளியே வர்றாங்க. அவர் ரொம்பவே தள்ளாடிக்கிட்டு ரோட்டை அளந்துகிட்டு வர நாலு பேரும் ஓடி போய் பிடிக்க, டேய் உடுங்கடா உடுங்கடான்னு திமிரிக்கிட்டு இருக்காரு பாண்டியன். ஏய் தள்ளுங்கடா தள்ளுங்கடான்னு சொல்றேன்ல, விடுங்கடா என்ன அப்படின்னு அவரு ஒரு பக்கம் திரும்பிட்டு இருக்க, அப்பா என்னப்பா இது ஏன்பா அப்படின்னு பசங்க ஒரு பக்கம் அவரை பிடிக்க போக மருமகள்ங்க மூணு பேரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. கோமதி உட்கார்ந்த இடத்த விட்டு அசையவே இல்ல, அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அப்பா அப்பா வாங்க வீட்டுக்குள்ள போலாம் வாங்க, மச்சான் வீட்டுக்குள்ள போலாம் வாங்க அப்படின்னு நாலு பேரும் பாண்டியனை தாங்கி புடிச்சு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றாங்க. அவரும் விடுங்கடா விடுங்கடான்னு திமிரிக்கிட்டே வராரு. அவர் ரொம்பவே நிதானம் இல்லாம நிலகுலைஞ்சு போய் வர கோமதியை அதிர்ந்து போய் எழுந்துடுறாங்க. விடுங்கடா விடுங்கடான்னு பெரிய போராட்டம் பண்ணி அவங்க கிட்ட இருந்து விடுவிச்சிட்டு ஒரேட்டு நகர்றவரு டொப்புன்னு சேர் மேல போய் விழ போறாரு. பசங்க மூணு பேரும் அவரை புடிச்சு உட்கார வைக்கிறாங்க சோஃபாவுல. பக்கத்துல உட்கார்ற கோமதி அவர் தோல்ல கைய வச்சு கண்ணீரோட என்னங்கன்னு கேட்க அவரு ஒரு விரல ஆட்டிட்டு மறுபடியும் எழுந்திருக்க போறாரு. எல்லாரும் பிடிக்க போக வேண்டாம் கூடாதுன்னு சொல்லி தட்டி விடுறவரு தானா நடந்து கொஞ்சம் போறாரு. ரொம்பவே தள்ளாடி விழ போக சித்தப்பா புடிங்கிறாங்க மீனா. பழனி ஓடி வந்து மச்சான் மச்சான்னு பிடிக்க பழனியோட கைய புடுங்கிட்டு விட்டு, டேய் போடா ஒன்னும் பேசக்கூடாது போடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்க இருந்து போக மச்சான் அப்படின்னு பின்னாடி போக போற பழனிய கதிர் இழுத்து புடிச்சுக்கிறாரு. போற பாண்டியன் வீட்டு பால்கனில போய் நீட்டி படுத்துடுறாரு. அழுதுகிட்டே அங்க இருந்து வேகமா போன கோமதி டக்குன்னு சாமி ரூமை பார்த்துட்டு நிக்கிறாங்க. வந்து கதவை திறந்து மெதுவா உள்ளர வர்றவங்க அங்க இருக்க அம்பாள் சிலையவே பாத்துட்டு இருக்காங்க. ஏம்மா நாள் தவறாம உனக்கு விளக்கு ஏத்தி வெள்ளி செவ்வான்னு படையல் வச்சு கும்பிட்டதெல்லாம் இதுக்குதானா இதுக்குதானா? ஏம்மா வீட்ல பண்ற பூஜை பத்தாதுன்னு உனக்காக கோவில் கோவிலா அலைஞ்சேன். அப்படி நான் உன்கிட்ட என்னதாம்மா கேட்டேன்? மத்தவங்க மாதிரி பணம் வேணும் நகை வேணும்னு இதெல்லாம் நான் கேட்டேனா? இல்ல சொத்து பத்து வேணும்னு கேட்டேனா? இல்ல இல்ல, என் குடும்பம் மொத்தமும் நிம்மதியா இருக்கணும்னு மட்டும்தானேமா உன்கிட்ட கேட்டேன் அப்படின்னு கோமதி சுவாமி கிட்ட கை கூப்பி அழுது புலம்பிக்கிட்டு இருக்க பாண்டியனும் கண்ணை முழிச்சு பாக்குறாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. ஏம்மா அந்த சின்ன கோரிக்கையை கூட உன்னால செய்ய முடியலையா? நீ எல்லாம் எதுக்குமா சாமின்னு அப்படின்னு கோமதி கதறிக்கிட்டு இருக்க எல்லாரும் ரொம்பவும் பரிதாபமும் வலியுமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு கோமதிக்கு கோவம் வந்து, இங்க பாரு சத்தியமா சொல்றேன், இனிமே நான் உனக்கு விளக்கு ஏத்த மாட்டேன், பூ வாங்கி போட மாட்டேன், பூஜை பண்ண மாட்டேன், எதுவுமே உனக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு கோவமா சொல்ற கோமதி டக்குன்னு வெளியே வந்து சுவாமி ரூம் கதவை அடிச்சு சாத்திடுறாங்க. மறுபடியும் அழுதுகிட்டே ஆத்தாமையோடு வந்து சோஃபால உட்கார்ந்துட எல்லாரும் என்ன சொல்றது என்ன செய்யறதுன்னு புரியாம அவங்களையே பாத்துட்டு இருக்காங்க. மறுபடியும் வேல்ஸ் வீட்ல பாட்டி கட்டில்ல உட்கார்ந்துருக்க அதே போஸ்ல அரசி அசையாம உட்கார்ந்துருக்காங்க. சுகன்யா மட்டும் நிக்கிறாங்க. இப்போ வீட்டுல எல்லாரும் வேகமா பேசுறாங்கன்னு நீ வருத்தப்படாதம்மா, உன் மேல யாருக்கும் எந்த விதமான கோவமும் இல்ல, இந்த கல்யாணம் நடந்த விதத்துலதான் கோவம். இந்த பாருமா, குமாருக்கு நீ முறை பொண்ணுதான், இந்த வீட்டுக்கு வந்திருக்க வேண்டியவதான். ஆனா அதெல்லாம் நல்லபடியா இல்லம்மா நடந்திருக்கணும், யாரையுமே அழ வைக்காம நல்லபடியா சந்தோஷமா இல்லம்மா நடந்திருக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க நேரமாவது தூங்க வேணாமா அப்படின்னு சுகன்யா கேட்க பாட்டி அரசி ரெண்டு பேரும் சுகன்யாவை பாக்குறாங்க. அரசி குமார் ரூம்ல தானே அத்தை தூங்கணும் அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆ அதான் கல்யாணம் ஆயிருச்சுல்ல அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆ கேட்டேன். அரசி வா உன்னை ரூம்ல கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு அரசிய கட்டில விட்டு இறக்கி கைய புடிச்சு கூட்டிட்டு போறாங்க சுகன்யா. பாட்டிக்கிட்ட வந்து நிக்கிறாங்க அரசி. அவங்க கண்ணத்தை தடவி பார்த்துட்டு, இங்க பாரு, காதலிச்சு கல்யாணம் பண்ணி உன்னை கூட்டிட்டு வந்திருக்கான், உன்னை நல்லாவே பாத்துக்குவான், நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது, கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ போ என்ன அப்படின்னு பாட்டி கேட்க சுகன்யா கூட்டிட்டு போக அரசி எந்த மறுப்பும் சொல்லாம போறாங்க. கொஞ்ச தூரம் கூட்டிட்டு வர சுகன்யா, அரசி நிஜமாவே நீ சொன்னதான் குமார் சொன்னானா அப்படின்னு கேட்க, எதை கேக்குறிய அப்படின்னு அரசி வெடுக்குன்னு கேக்குறாங்க. அதான் சொன்னியே வீட்டுல இருக்கவங்க பேச்ச கேக்குற மாதிரி நடி, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான்னு சொன்னதா சொன்னியல்ல அது அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆமா அவங்க அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு அரசி சொல்ல, அப்படி சொன்ன மாதிரி குமார் என்கிட்ட மூச்சு கூட விடலையே அப்படின்னு சுகன்யா கேட்க, அது எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்சா போதும்னு நாங்க முடிவு பண்ணின விஷயம் அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி அரசி சொல்ல, உங்களுக்காக தானே நான் சப்போர்ட் பண்ணேங்கிறாங்க சுகன்யா. ஹம் பெருசா பண்ணி கிழிச்சிட்ட நீ அப்படின்ற மாதிரி அரசி சுகன்யாவை பாக்க, என்ன பிளான் என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா, என்னமா நடிச்சிட்ட, அவன் உன்னை பார்க்க வர சொன்னப்ப கூட போமாட்டேன் அது இதுன்னு சொன்னியே, நேத்து ராத்திரி பூரா நான் எப்படி பயந்து போய் இருந்தேன் தெரியுமா, நீ என்னடான்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற, யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னு ஒண்ணுமே புரியல, சரி போ அப்படிங்கிற சுகன்யா ரூம் கதவு தட்டுறாங்க. குமாரே குமார் அப்படின்னு கூப்பிட அவர் கதவை திறக்கிறாரு. வெளியே சுகன்யா நிக்கிறாங்க. எதுக்கு சித்தி கூப்பிட்டாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்க அரசி இப்பதான் களத்துல இறங்குன புத்தம் புது வீரன் மாதிரி பாக்க குமரவேல் குழம்பி நடுங்கி போறாரு. உனக்காக எத்தனையோ தடவை நான் தூது போயிருக்கேன், என் வாழ்க்கையவே உங்களுக்காக பணைய வச்சிருக்கேன், ஆனா உங்க பிளான பத்தி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லணும்னு தோணலல்ல அப்படின்னு கோச்சிக்கிற சுகன்யா, எப்படியோ ரெண்டு பேரும் நல்லா இருந்தா சரிதான் அப்படிங்கிற சுகன்யா அரசியோட தோல்ல கைய போட்டு ஹாப்பி மேரிட் லைஃப், ம் உள்ள போ அப்படின்னு சுகன்யா அனுப்பி வைக்க குமரவேல் அப்படியே ஆத்திரத்தோட ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு உள்ளர வர்றாங்க அரசி. பின்னாடியே குமரவேல், ஏய் ஏய் நில்லுடி, சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்க போற? வெளியே போன குமரவேல் கத்த, நான் ஏன் போகணுங்கிறாங்க அரசி. ஏய் நீ யார் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு? ஏய் உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு இந்த வீட்டுல இருக்க அப்படின்னு குமரவேல் கத்த, எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குங்கிறாங்க அரசி. ஏய் அப்படின்னு கத்திக்கிட்டு குமரவேல் கைய ஓங்கிட்டு வர அரசி பாக்குற பார்வையில ஆட்டோமேட்டிக்கா அவரோட கையை கீழே வந்துருது. ச்சே நானே கேடி, ஆனா நீ என்னை விட பெரிய கேடியா இருக்க அப்படின்னு குமரவேல் கத்த, நான் என்ன கேடித்தனம் பண்ணேன் அப்படின்னு அரசி அப்பாவியா கேக்க, ஏய் நடிக்காத, உன் கல்யாணத்தை நிறுத்த நான் ஒரு பிளான் போட்டா நீ அதை விட பெரிய பிளானா போட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கிற அப்படின்னு குமரவேல் கத்த, என்னைய என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு அரசி அதே அப்பாவித்தனத்தோட கேக்குறாங்க. ஏய் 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 என்ன வேணும்னாலும் பண்ணு, ஆனா இது மாதிரி அப்பாவி மாதிரி நடிக்காத, தாங்க முடியல என்னால. என்ன மறக்க முடியலன்னு உன் வீட்டு முன்னாடி ஒரு பொய், நானும் நீயும் உயிருக்கு உயிரா காதலிச்சோன்னு என் வீட்டு முன்னாடி ஒரு பொய், இதுல போட்டோ ஆதாரம் வேற. ஏய் அந்த போட்டோ எல்லாம் உண்மையாடி? நீயும் நானும் ஒன்னா சேர்ந்து எடுத்த போட்டோவா அப்படின்னு குமரவேல் கேட்க, ஏங்க உங்க போன்ல இருந்த போட்டோ எப்படி உண்மை இல்லாம இருக்கும் அப்படின்னு அரசி அசால்ட்டா கேட்க, ஏய் ஏய் அப்படியே நடிச்சுக்கிட்டே இருக்கியே, விடாம நடிச்சுக்கிட்டு இருக்க. ஏய் நான் உனக்கு ஷாக் கொடுக்கணும்னு நினைச்சா நீ எனக்கே ஷாக் கொடுக்கறியா? இங்க பாரு, குமரவேல் யாருன்னு தெரியாம நீ விளையாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு குமரவேல் கத்திக்கிட்டு இருக்க. என்னங்க நீங்க என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னென்னமா பேசிட்டு இருக்கீங்க ம் அப்படின்னு அரசி கேட்க, ஏய் நான் உன்னை காதலிக்கவும் இல்ல கல்யாணமும் பண்ணல, உன் வீட்டு ஆளுங்களை அசிங்கப்படுத்தணும் அதனாலதான் உன்னை காதலிக்கிற மாதிரி நடிச்சேன் மாதிரிதான், புரியுதா? மத்தபடி இந்த கல்யாணம் எல்லாம் உன் நாடகம். ஏய் மரியாதையா கீழே போய் எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லு. உன் கழுத்துல இருக்க தாலிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு போய் சொல்லுடி, போ போய் சொல்றி. ஏய் சொல்லிக்கிட்டே இருக்கேன், போடி போய் சொல்றி அப்படின்னு குமரவேல் டென்ஷன் ஆகி ஹைப்பர் ஆக்டிவா கத்த, ஓஹோன்னு பாத்துட்டு இருக்க அரசி, முடியாது, என்னால எங்கேயும் போக முடியாது, யார்கிட்டயும் எதுவும் சொல்லவும் முடியாது. அப்படி யார்கிட்டயாவது உண்மையை சொல்லியே ஆகணும்னா நீங்க போய் சொல்லுங்க. நான் தான் இவளை ஏமாத்தி வர வச்சேன்னு போய் சொல்லுங்க. நான் தான் ஒரு ராத்திரி ஃபுல்லா இவளை கடத்தி வச்சிருந்தேன்னு சொல்லுங்க. கல்யாணத்தை நிறுத்தி இவ குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இப்படி செஞ்சேன்னு சொல்லுங்க. நடந்த கல்யாணத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு போய் சொல்லுங்க அப்படின்னு அரசி சொல்ல, குமரவேலோட பிளட் பிரஷர் எகிரிடுது. ஏய் நான் நான் எதுக்கு சொல்லணும், நான் ஏண்டி சொல்லணும் அப்படின்னு குமரவேல் கத்த, உங்களுக்கு தானேங்க பிரச்சனை, அப்ப நீங்க தான் போய் சொல்லணும் அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் நடந்தது ஒரு கல்யாணமே இல்ல அப்படின்னு குமரவேல் கத்த, அதத்தான் நானும் போய் சொல்ல சொல்றேன். ரெண்டு வீட்டு ஆளுங்க முன்னாடி வாயை திறக்கிறதுக்கு துப்பு இல்ல, கோழை மாதிரி வாயை மூடிட்டு நின்னுட்டு இப்ப எங்கிட்ட கத்திட்டு இருக்கீங்களா? என்னாலெல்லாம் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு மூஞ்சில் அடிக்கிறாங்க அரசி. உங்களுக்கு தேவை இருந்தா நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு அசால்ட்டா சொல்லிட்டு அரசி திரும்பிக்க, ஏய் நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற அப்படின்னு குமரவேல் கத்திட்டு இருக்க, நேத்து நீங்க என்னைய பண்ண டார்ச்சருக்கு நான் தூங்கவே இல்ல, இன்னைக்காவது நான் நிம்மதியா தூங்குறேன் அப்படிங்கிற அரசி அசால்ட்டா பெட்டுகிட்ட போக, ஏய் ஏய் சொல்ல சொல்ல கேட்காம எங்கடி போற நீ அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க. அரசி படுக்கிறதுக்காக போறாங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க, வெளியில போடி முதல்ல. ஏய் ஏய் என்னடி பண்றேன்னு கத்திக்கிட்டே அவர் போக, அரசி ஒரு பெட்டை இழுத்துக்கிறாங்க. வெளியே போடி அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருக்க, தள்ளுங்க அப்படிங்கிற அரசி ஒரு பெட்டை தனியா இழுத்து போட்டுக்கிறாங்க. குமரவேல் அரசியை சுத்தி சுத்தி வந்து, ஏய் வெளியே போடி வெளியே போடின்னு சொல்றேன்ல அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்க. நீ பாட்டுக்கு கத்துடா, எனக்கு என்னடா இருக்கு, நான் முடிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிற அரசி ஏசி ரிமோட் எடுத்து ஆன் பண்றாங்க. என்னடி சொல்ல சொல்ல ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, சொல்லிக்கிட்டே இருக்கேன் பேச்ச கேட்டா கேட்க மாட்டேங்கிற, வெளியே போடி. என்ன உன் வீட்டுல இருக்க மாதிரி நடந்துக்கிற, வெளியே போ.
அப்படின்னு அவரு கத்திக்கிட்டே இருக்க பெரிய கட்டில படுக்கிறதுக்காக ரெடியான அரசி போர்வையை தள்ளி விட்டுட்டு ஒரு கத்தியை எடுக்கிறாங்க. அப்படியே அவர் தாவாங்கட்டைக்கு அடியில வச்சு குமரவேல முறைச்சிட்டு கையை எடுறாங்கிற மாதிரி பாக்குறாங்க. அரசியோட கைய பிடிச்சிருந்த குமரவேல் கை தானா விலகுது. ஏய் என்ன பண்ற, கத்தி எடுறி அப்படின்னு குமரவேல் கத்த வாயை மூடிட்டு இருக்கணுங்கிறாங்க அரசி. கத்தி எடுறின்னு அவர் சொல்ல, என்கிட்ட கத்தலாம் பிரச்சனை பண்ணலான்னு நீ நினைச்சு கூட பாக்க கூடாது, என் பக்கத்துல வர்ற தைரியம் கூட உனக்கு இருக்க கூடாது, மீறி வந்துச்சுன்னு வச்சுக்கோ நான் யோசிக்க மாட்டேன், அப்படியே சொருகிடுவேன். பயமுறுத்துறதுக்காக நான் சொல்றேன்னு நினைக்காத, கண்டிப்பா நான் சொல்றதை செய்வேன் அப்படின்னு அரசி மிரட்டலா சொல்லிட்டு இருக்க, ஏய் கத்தி எடுறி கத்தி எடு அப்படின்னு குமரவேல் பயந்து நிக்க அரசிய கத்தி நகத்த பயந்து போன குமரவேல் கழுத்தை தடவி பாக்குறாரு. சின்ன பெட்ட குமரவேலுக்கு ஒதுக்கி தூக்கி எறிஞ்ச அரசி பெரிய பெட்டு தலைவாணி கடியில கத்திய வைக்கிறாங்க. குமரவேல் பயத்தோட பாத்துட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பாக்கலாம் friends. Have a happy weekend. Thank you.